Hi friends JobStun channel-க்கு உங்களே அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல जॉब्स பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரம் படுத்துற जॉबஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமண்டோ டெபோசிட்டோ பண்ணாதீங்க அண்ட் ஜோபோட நம்பகத்தன்மையை நீங்க தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும் நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்கிறோம் சோ வாங்க இன்னைக்கான ஜோபை பத்தி பார்க்கலாம் டபிள்யூ சிசி நாகர்கோவில் இருந்து ஆபீஸ் அட்மின் வேலைக்கு ஆட்களுக்கு ஹயர் பண்ணிருக்காங்க இந்த ஜோப் அலுவலகத்தை நிர்வாகம் செய்யற ஒரு ஜாப் சோ இந்த ஜோப்புக்கு உங்களோட தகுதி ஏதாவது ஒரு டிகிரி இருந்தால் போதுமானது அனுபவம் ஒன்று முதல் இரண்டு ஆண்டுகள் உங்களுக்கு இருக்கணும் சிறந்த தொடர்பு திறன் உங்ககிட்ட இருந்தா இந்த ஜாப்புக்கு உடனே விண்ணப்பிங்க சோ இந்த ஜாப்ல சேர உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா போஸ்டர் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி இந்த ஜாப் பத்தி நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஜாப்ல ஜாயின் ஆகிக்கோங்க வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க தேங்க்யூ